இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி இருபத்தி ரெண்டு நவம்பர் சனிக்கிழமை. இன்று திருதிகை, மிருக சீரிஷ நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் வாழ்வு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் பாசம், கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் வெற்றி, மீனம் விவேகம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.